டோலு மையா டோலு, நான் டோலு மையா டோலு, டோல துணிக்கு தாரடி என் முத்தா மாமி சுத்தி பைய பாரடி.
டோலாக்கு டோல முத்தின் டோலமையா டோலு டோலமையா டோலு தாரடி என் முத்தம்மா இடுப்பு சுத்தி பைய பாரடி.
சசிகலா மாலா நான் வாங்கி தர போல,
ஆ
சசிகலா மாலா நான் வாங்கி தர போல, நூறு வாட்ட போல நம்ம ஆட்டே வெளியே போல, நூறு வாட்ட போல நம்ம ஆட்டே வெளியே போல. டோலக்கு டோலக்கு நாக்கு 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 டோலு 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 அம்மா பத்தி அம்மா பத்தி குமுக்கே குமுக்கே குமுக்கு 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 சாக்கு சாக்கு பத்தி மிட்டாய் பாரு. Olden ladies and gentleman, எல்லாருக்கும் வணக்கம். நானா காவலுக்கார இங்கிலீஷ் பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? I am this is my Dabur மாமா. கூட்டி கொடுக்குற வேலை தான் செஞ்சு கொண்டு வருகிறேன். யாருக்கிட்டன்னு பார்த்தா சகிலா கிட்ட தான் வேலை செஞ்சுக்கிறேன். ஒரு கிராக்கி கூட காலிலேருந்து வரல. எங்கள் அம்மா என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏம்மா
என்னடா டேய் டாபரே, என்னடா தேவடியான்ற?
தேவடியா வாடி சீக்கிரம். தேவடியா நீ என்ன டாபருன்றா?
பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
பார்க்குறேன்னு சொல்லுவாங்க.
டேய், நான் செய்த தேவடியா தொழில் தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
நான் செய்தது டாபர் வேலை தான். சரி
நீ தேவடியான்னு சொன்னாதான் என்ன பாக்குறவங்க தேவடியான்னு சொல்லணும்னு அவசியம் இல்லைடா.
கிடையாது, உன்னை பார்த்தாலே தெரிஞ்சுக்குவோம்.
தெரியும், ஊருக்கு ஒதுக்குப்புறமா யார் இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம் ஆ தெரியும் தெரியும்.
நாடு அறிஞ்ச உண்மை, ஊர் அறிஞ்ச உண்மை.
சரியா? எப்பவுமே மலர்ந்த செந்தாம்பழம் போல இருக்குமா மூஞ்சி. இன்னைக்குன்னா சோகமாகறான்.
ஏன் என் குறைய நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்?
ஏம்மா குறைய வச்சுக்கிறா ஜிலேபியில் இல்லை என்ன சொல்லியா குறைய இல்லை என்ன சொன்னேன் குறையா?
என்னத்துக்கு? ஆமா, நான் மீன் விற்கிறவன். நான் வெளியே சொன்ன விளக்கும் உள்ள இதை தொக்கண்டா அந்த மாதிரி கதையா இருக்குது.
ஏம்மா ஏன் ஆ
விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆகுது. நானும் குட்டி போட்டு நான் low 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 லோன்னு அலையிறேன்டா.
அலையிற.
ஒரு கட்ட பையன், மொட்டை பையன், அந்த பையன், இந்த பையன் யாருமே வரல.
ஆ மாமா கூட வரல.
மாமூலு கிராக்கி கூட வரலடா. நான் ஊரே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டேன்டா, ஒரு கிராக்கி கூட வரல.
ஆ அடப்பா தொழில் அவ்வளோ ரொம்ப நெளிவஞ்சு போச்சுமா.
உத்து பார்க்குறாங்களா அவசரம், ஒரு ஆம்பளை கூட எழுந்து வர மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆடாப்பா சரியா
ஏன்னா இந்த ஊர்ல இருக்கிற என் சக்கால் தாங்க அப்படி மாப்பிள்ளைங்களா ஆம்பளைங்கள முந்தாளில் முடிச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆடிங்க. சரியா அதெல்லாம் விடுமா.
ஆ,
நேற்று முட்டைக்கிற கோபாலன் என்ன பண்ணான்?
நாலே நாலு முட்டை தான் கொடுத்தான்.
ஆ பாய் இருக்கிற காசிங் பாய்.
அவன் எதுவும் செய்யலடா. அவர் வந்து பாய போட்டாரு, பூமா போன் பண்றான்னு போயிட்டாரு.
ஆ ஆ நகை கடைக்கார சேட்டு.
அவர் தான் மாட்டிக்கிறாரு, கால் போன்னு மாட்டினாருடா.
ஆஹா மா இந்த டாபரூர் எந்த விதத்துலையும் நீ கவலைப்படாது.
ஆ, என்னை பத்தி ஒன்றும் தெரியல இவங்களுக்கு யாருக்கும்.
தெரியாது.
ஆமா, போறதுக்குள்ள தலைகாணி மந்திரம் போட்டு போல இந்த சகிலா யாருன்னு அப்ப தெரியும்.
அதான் தான் நீ கவலையே படாது.
ஏண்டா
என்ன என்னத்துக்கு ஊம்பி ஊம்பி ஆயிடுங்க போய்ப்பா. சி ஆ அதான் தம்பி தம்பி.
தேம்பி தேம்பிடா, அறிவில்லை உனக்கு?
ஆ அண்ணா ஆ
ஏண்டா நான் என்னை பத்தி உனக்கு தெரியும் தானே?
ஆமாம்மா.
4 நாளைக்கு சாப்பிடாம பட்டினியா கூட இருந்துருவேன்டா.
ஆனால் ஒரு நாளைக்கு
ஒரு வேலைக்கு ஒரு ஆம்பளை பார்க்கலாம் எனக்கு தூக்கம் வராது.
என்ன பண்ணுறதுமா?
நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ எனக்கு தெரியாது.
சரி
நீ எங்க போவே, எந்த ஆம்பளை இழுத்துன்னு வர, எவ வீட்டுல இருந்து இழுத்துன்னு வர எனக்கு தெரியாது.
சரி
எனக்கு தேவை கிராகி.
சொல்லிட்டு இல்லை நீ உள்ளே போய் மேக்கப்பில் இருப்போ.
ஆ, ஏண்டா மறந்துட போற?
நான் போமா, என்ன நம்பு வராத வம்பு உனக்கு.
உன்னை மலை மாதிரி நம்புறேன். தம்பி பூவு, நீ சூப்பருடா பையா.
சொல்லிட்டு தேவடியா நீ லோப்பரிடி அம்மா போ.
போமா, உள்ளே போமா, நம்ம கிராய்க்கு கூட்டாரு போமா. ஓ எப்படி போகிறா போரு, நல்லா சோத்து ஆட்டிக்கணும். என்னடா இது, ஒரு கிராய்க்கு கூட வரும்னு பார்த்தா ஒரு கிராய்க்கும் வர மாட்டேங்குது.
ஏய் டாபரே, அப்படியா பையா?
சொல்கிறா தேவடா பையா. ஆ என்னையா டாப்பு டாப்புன்னு கூப்பிட்றேன்.
ஏய் டாபரே, நல்லா சொல்றவா, நல்லா இருக்கிறியா?
சொல்கிறான், சொல்லுங்கண்ணா. நான் நல்லா வெறிக்கிறேன். என்ன யாரா?
ஏய் உங்க அக்கா எங்கடா இருக்கிற? அகாடி அகாடி.
அக்காடி இல்லை, லெமன் பக்காடி இது.
ஏய் அக்காடா, சகிலா சகிலா.
என்ன சகிலாவா பார்க்க போறியா?
ஏய் சகிலாவை பார்க்கணும்.
என்ன தாந்துக்கிறா?
ஏய் அவளுக்கு இல்லாத ஒண்ணுமே இல்லடா, எல்லாமே நான் தான்டா.
ஆ ஆ பார்க்க போற போடுறதுமா தேவடியா
போய் சொல்லு, இன்னாட்டு தளபதின்னு சொல்லு.
ஏ யார் அவன்?
இங்க வா.
என்னடா என்ன எனக்கு எப்படி பாரு சும்மா என்னடா
கிராய்க்கு புதுசாக வந்துக்குது, வெயிட்டாகிறாரு.
வந்துருக்குதா? ஆள் எப்படி இருக்கிறாரா? ஹைட்டா இருக்கிறாரா, குள்ளமா இருக்கிறாரா, நீட்டா இருக்கிறாரா, குட்டியா இருக்கிறாரா, சிகப்பா இருக்கிறாரா, கருப்பா இருக்கிறாரா, நடிகர் அஜித் விஜய் மாதிரி இருப்பாராடா?
அம்மா ஆனா எனக்கு அர்ஜுன மகாராஜா கேள்விப்பட்டீரா?
அம்மாடியோ பஞ்ச பாண்டர்ல நடுவில் வர்ற அவரு அர்ஜுன மகாராஜா.
அவரு 32 அசுவும் பொறிஞ்சவர்,
32 அழகு பொருந்தவர் அவர். அவருக்கு 8 மனைவிமார்கள் இருக்கிறாங்க.
இவருக்கு 95. ஏம்மா என்னம்மா மாமா என்னம்மா என்னம்மாச்சா என்னாச்சா? கை போயிடுச்சுமா, தெரியாது பட்டுச்சு. 95 இருக்கிறாரு.
மயக்கம் வந்துருச்சுடா சொன்னதும்.
செம்ம அழகுமா.
டே காட்டுறா.
நான் அவுட்டா?
ஏய் என்ன நாளை காட்டுறா என்ன?
நீ தானே காட்டுறான்னு, நீ என்ன காட்டுறான்னா அதான் அவுட்டான்னு அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. நான் காட்டுறேன், ஏதோ ஒன்று காமிச்சிருவேன். நான் அந்த மாதிரி ஆள் மோசமான ஆள்.
ஏய் எங்கடா உங்க அக்கா?
இந்த வரா பாரு எங்கள் அக்கா.
சகிலா நீயா?
மாமா நீங்களா?
அடே சகிலா,
மாமா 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 என்னங்க நீங்க சொல்ல வேண்டியதானே முதல்ல?
போதும் வா, போதும் வா, போதும்.
சகிலா எனக்கு தெரியும்டா, அப்படி நேரம் உள்ள வர வேண்டியதானே?
ஆ
நான் பேரிட்டு சொன்னேன், இவன் எதுவுமே சொல்ல மாட்டேன்றாமா.
ஏங்க உனக்கு ஓசரம் என் கதவு திறந்து வச்சுட்டே இருக்குது, உனக்கு தெரியாதா? நீ பாட்டுக்கு உள்ள வர வேண்டியதானே?
டேய் டாபரே,
ஏய் ஏண்டா யார் யாரை நிக்க வச்சு பேசணும், யார் யாரை வர வைக்கணும்?
என்னண்ணா? ஆ அம்மா இப்போதாம்மா வர்றாரா?
அவர் இப்பதான் வர்றாரா?
ஆ
அவர் என்கிட்ட வந்து போகும்போது நீ உன் தாய் கருவில் கூட தரிச்சிருக்க மாட்டேன்.
அட போய், அவ்வளோ சர்வீஸாக இருக்கா?
அப்பலேருந்து எனக்கு பழக்கம்டா.
ஆ சரி.
ஆமா, அவர் காலை வச்சாருன்னா போதும், அப்படியே பணமான பணம் சேரும் பாரு.
ஆ ஆ அவர் காலை வைக்கிறாரோ இல்லை அவரு
டேய்
ஏய் அவர் என் எக்ஸல், அவர் முன்னாள் காதலர்.
என்னவோ வைக்கிறாரோ, எதனா இருக்கட்டும், எனக்கு தேவையான கமிஷன் கொடுவோம்.
இருட மாமா இப்பதான் வந்திருக்கிறாரு, என்ன எடுத்துட்டு வந்திருக்காருன்னு தெரியல.
ஒன்றுமே தெரியல, வெறுங்க இதை செஞ்சுக்கிறாரு.
அப்படி நினைக்காது, மாமா ஏத்துவாரு, ஏடிஎம்ல ஏத்துவாருடா போடா.
ஆ என்ன எடுத்துவாரு? ஆ சொருவாரா?
டேய்
சரி.
அவர் ஏத்துனாருன்னா
போடா போடா போடா.
ஆ
நீ கார்டு எடுத்துட்டு போய் சொருவி எடுத்துக்க.
சரி, வரட்டுமா?
பாய், டாடா டாடா.
டாட்டா டாட்டா. எல்லாம் வைக்க போகிறாங்க உனக்கு டோட்டா.
சீ போடா.
டேய் போடா உள்ள.
என்னங்க உங்களை பார்த்து எத்தனை நாட்கள் ஆகிறது?
சகிலா உண்மையிலே.
ஆமாங்க.